Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா டெல்லியில் வந்து குளிர் எப்படி இருக்குது பார்க்க போகிறோம். டெல்லியில் வந்து பயங்கரமான வந்து குளிர். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு பொங்கல் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி கடுமையான ஒரு பனி எங்கே பார்த்தாலும் சூழ்ந்துருக்கு. இப்போ வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உடம்பு சரியில்லை, சரி டாக்டர்கிட்ட காட்டிட்டு வரலாம். அதுவும் உடம்பு சரியில்லை, டாக்டர் வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையான அவசரங்களுக்கு வேறு வழியே கிடையாது. சரி போனேன். அப்படி ஒரு இது எங்கே பார்த்தாலும் வந்து பனி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அடர்த்தியாக வந்து சூழ்ந்துருக்கு. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சொட்ரு போட்டு அப்புறம் சாலை போட்டு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா போக வேண்டியிருக்கு. டெய்லி வந்து போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் பாவம் எப்படி தான் போகிறாங்களோ அப்படின்னு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது வீட்டில் வேலை செய்து செய்யவே வேணாம். பாத்திரம் தேய்க்க, சமையல் பண்ண, என்ன தான் வெந்நீரில் யூஸ் பண்ணாலும் கை கால்லாம் வந்து அப்படியே சில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுது. அந்த அளவு வந்து கடுமையான ஒரு பனி வந்து இருக்கலாம். இப்போவே இந்த குளிரில் எப்படி தான் இருக்க முடியுதோ அப்படின்னு சொல்லி நினைக்க இந்த வருஷம் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். பிப்ரவரி மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் வரும். இப்போ வெயிலும் வராது, அதில் மழை வேறு பெய்யுது பெய்யுது ரெண்டு நாள் நேற்று கூட மழை பெஞ்சு இன்றைக்கி மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. மழை வேறு வந்து பெய்யுது. இப்போ மழை இவ்வளோ கடும் குளிரும்போது குளிர் வந்து இன்னும் அதிகமாகும். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இங்கே எவ்வளோ குளிர், கடுங்குளிர் டெல்லியில். எப்படி ஒரு குளிர் பாருங்கள், குளிர். ஆஃபீஸ் போகிறவங்களாம் பாவம், கடுங்குளிர். ரொம்ப வந்து இதில் எப்படி இருக்கா அப்படி பாருங்க, என்ன குளிர். வேலைக்கு போகிறவங்களாம் பாவம். எனக்கு வயிறு வலி, டாக்டர்கிட்ட வயிறு வலி டாக்டர்கிட்ட பார்க்கலான்னு போனேன். அதுவும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களாம் ஐயோ பாவம், நினச்சி பாருங்க.
வேறு வழி இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கொடுமை பாரு.
வந்து பார்த்திங்கன்னா ஹீட்ரு தான் போட்டிருக்கோம், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்ரு போட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து அவர் ஆஃபீஸ் போயிடுறாரு, என்னால் இருக்க முடியல சொல்லி அப்பப்போ ஹீட்டர் போட்டு வந்து கை கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறது, வேறு வழியே கிடையாது. இப்போ ஃபேன் ஓடுற மாதிரி வந்து ஹீட்ரு வந்து போட்டுட்டு அவங்கவுங்க இருக்காங்க, வேறு என்ன பண்ண முடியும்? ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.